Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, அம்மாவும் மாமியாரும். இந்த மாமியார் மருமக பிரச்சனை எல்லார் வீட்லேயுமே இருக்குது. ஆனால் இந்த பையன் தன்னோட அம்மாவும் பாட்டியும் சண்டை போடுறத பார்த்து தன்னோட மனைவிக்கு இது நேர்ந்துடக்கூடாதுன்னு சூப்பரான முடிவு எடுத்துட்டான். என்னன்னு கேட்போமா? அம்மாவும் மாமியாரும். எனக்கு தற்போது வயது 19, ஊர் திம்மராஜபுரம். படிப்பு எனக்கு எட்டிக்காயாக கசந்தது என்பதால் 10ஆம் வகுப்பில் 2 தடவைகள் ஃபெயிலானேன். அதன் பிறகு தற்போது என் அப்பாவுக்கு உதவியாக வெள்ள மண்டியை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆங், இந்த கதை என்னை பற்றியல்ல, என் அம்மாவையும் பாட்டியையும் பற்றியது என்பதால் அவர்கள் விஷயத்துக்கு வருகிறேன். என் அம்மாவுக்கு கல்யாணம் ஆனதிலிருந்தே என் பாட்டியுடன், அதாவது அம்மாவின் மாமியாருடனும் தினமும் தகராறும் சண்டையும் தானாம். இதை அம்மா என்னிடம் அடிக்கடி சொல்லி வருத்தப்படுவாள். பாட்டியின் கொடுமைகளை என்னிடம் சொல்லி நியாயம் கேட்பாள். இத்தனைக்கும் என்னுடைய அம்மாதான் தனக்கு மூத்த மருமகளாய் வர வேண்டும் என்று பாட்டி ஒற்றை காலில் நின்று அடம் பிடித்தாளாம். அதற்கு காரணம் அம்மாவின் அசாதாரண அழகு. பண வசதி இல்லாத குடும்பத்தில் பிறந்தவளாக இருந்தாலும் என் அம்மாவின் அழகிற்காக அவளைத்தான் என் அப்பாவிற்கு கட்டி வைக்க வேண்டும் என்று என் தாத்தாவை எதிர்த்து சண்டை போட்டு கல்யாணத்தை நடத்தி வைத்தாளாம். என்னுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தேனிலவு எப்போது முடிந்ததோ தெரியாது. ஆனால் பாட்டிக்கும் அம்மாவுக்குமான தேனிலவு 2 மாதத்தில் முடிந்துவிட்டது. முதலில் இப்படித்தான் ஆரம்பித்ததாம். வசதி இல்லாத வீட்டு குட்டியாச்சே, சொன்னதை கேட்டு வாயை மூடிக்கிட்டு இருப்பாள்னு பார்த்தா இவ்வளவு பெருசா கிளியுதேடி உன் வாயி. பொறவென்ன பால் பாயாசம் இதுக்கு முன்னாடி நீ சாப்பிட்ருக்கியான்னு பணச்செருக்கில் கேட்டா நான் மட்டும் இல்லை, எந்த பொண்ணு வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்திருக்க மாட்டா. அதை புரிஞ்சுக்கோங்க. திருப்பியும் இது மாதிரி வாய் நீளுச்சுன்னா நான் ரொம்ப பொல்லாதவளாயிடுவேன். ஆமாண்டி அம்மா, இனிமேதான் நீ பொல்லாதவளாகி நான் பார்க்க போறேன். சரி, அப்படியே வச்சுக்க, இப்பவே நான் பொல்லாதவ தான். இப்படித்தான் என்னுடைய அம்மாவுக்கு கல்யாணமான 2வது மாதத்திலேயே சண்டை பிள்ளையார் சுழி போட்டு விட்டதாம். இவங்க சண்டை கடந்த 20 வருஷமா ஊர் முழுக்க பிரசித்தமாம். அப்பா ஒரு நாள் வெறுத்து போய் அடுத்த ஊரான நடுவக்குறிச்சி பெரியப்பாவிடம் சென்று புலம்பி நியாயம் கேட்டாராம். பெரியப்பா பெரியம்மா ஆத்தங்கரைக்கு போனதை உறுதி செய்து கொண்டு, எல கோட்டிக்காரா, நீ புலம்புற இந்த கஷ்டமெல்லாம் உன் வீட்டில் மட்டும்தான்னு நினைக்கியா? இல்லவே இல்லை, வீட்டுக்கு வீடு இதே வாசப்படிதாம்ல. மர வாசல்படி இல்லைன்னா கல் வாசல்படி, எந்த பயல் வீட்லையும் பொன் வாசப்படி மட்டும் கிடைக்கவே கிடைக்காதுல என்று அப்பாவை பொறுமையாக இருக்கும்படி சொல்லி அனுப்பிவிட்டாராம். ஆனா பாட்டி, என் மருமக பார்க்கறதுக்கு தான் அழகு, அவ வேலையெல்லாம் எழவு என்று ஊர் பூராவும் சொல்லி திரிந்தாளாம். நல்ல வேளையாக கல்யாணமான 4வது மாதத்திலேயே அம்மா உண்டாகிவிட்டாள். இல்லையென்றால் அம்மாவுக்கு மலடி என்கிற பட்டத்தையும் பாட்டி கொடுத்திருப்பாள்.
அப்பா பாட்டியை அவன் நல்லபடியா பிள்ளையை பெத்தெடுக்கிற வரைக்கும் சண்டை கிண்டை எதுவும் போடாம வாயை மூடிக்கிட்டு இருங்க என்று அதட்டினாராம். முதல்ல இதை உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொல்லுல, வந்துட்டான் நீட்டிக்கிட்டு என்று பாட்டி பதிலுக்கு அப்பாவை கடுப்படித்தாளாம். அதன் பிறகு நிஜமாகவே நான் பிறக்கும் வரை அவர்கள் இருவரும் சண்டை போட்டுக்கொள்ளவே இல்லையாம். இதை பார்த்து ஊரே ஆச்சரியப்பட்டு போனதாம். திம்மராஜபுரம் வாய்க்காலில் வெள்ளம்தான் வரும் என்று கூட பேசிக்கொண்டார்களாம். ஆனால் நான் பிறந்த மறுநாளே சண்டையை ஆரம்பித்து விட்டார்களாம். அதுக்கப்புறம் என்ன, நான் வளர்ந்ததே அவர்களின் ஓயாத சண்டையின் மத்தியில்தான். இப்படியெல்லாம் தொடர்ந்த சண்டைகள் என்னுடைய 20வது வயதில் பாட்டி செத்துப்போன சமயத்தில்தான் நின்றது. பாட்டி திடீரென்று இறந்து விட்டாள். இத்தனை வருடங்களும் சதா பாட்டியுடன் கச்சை கட்டி கொண்டு சண்டையிட்ட அம்மா பாட்டி செத்தவுடன் மார்பிலும் தலையிலும் அடித்துக்கொண்டு தரையில் உருண்டும் புரண்டும் அழுதாள். அதை பார்த்த ஊர் ஜனம் பூராவும் அப்படியே வாய்ப்பிழந்து நின்று கொண்டிருந்தது. எனக்கே கூட அம்மாவின் அழுகை ரொம்ப ஓவராக தெரிந்தது. அதன் பிறகு அம்மா பல நாட்களுக்கு திக் பிரம்மை பிடிச்சு வீட்டின் மோட்டு வழியை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அடிக்கடி பெருமூச்சாய் விட்டு கொண்டிருந்தாள். அவள் எங்களிடம் பேசுகிறதே மிகவும் குறைந்து போய்விட்டது. அப்படியே பேசினாலும் மிக மெல்லிய குரலில் பேசுவாள். இந்த அமைதி எங்கள் வீட்டிற்கு மிகவும் புதிது. அன்று என் பெரியம்மாவும் அம்மாவும் நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென்று அம்மா என்னை பார்த்து, எல ராசா இங்கன வா என்றாள். போனேன். அப்பா கிட்ட நேத்தே பேசிட்டோம்ல, நடுவுக்குறிச்சியில கிளியாட்டம் ஒரு பொண்ணு இருக்காம், பெரியம்மா சொல்லுதாக, காலாகாலத்துல எல்லாம் சீக்கிரம் நடக்கணும், அடுத்த வாரம் நாம போய் அவளை பாத்துடலாம். என்னம்மா எனக்கு வயசு 20 தானே ஆகுது என்று இழுத்தேன். முதல்ல பொண்ணை வந்து பாருல, அப்புறம் நீ வேண்டாம்னு சொன்னா நாங்க அதுக்கு ஒத்துக்கிடுறோம் என்று பெரியம்மா என் ஆசையை தூண்டிவிட்டாள். அடுத்த வாரமே நாங்கள் குதிரை வண்டியில் நடுவக்குறிச்சி சென்றோம். எனக்கு பெண்ணை மிகவும் பிடித்து விட்டது. மிகச் சூட்டிக்கையாக வட்ட முகத்தில் வரிசையான பற்களில் அழகுடன் வளப்பமாக இருந்தாள். 2 மாதத்தில் கல்யாணம் என்று முடிவானது. குறிப்பிட்ட நாளில் கல்யாணம் மிக சிறப்பாக நடந்தது. நிறைய சீர்சனத்திகள் எங்கள் வீட்டிற்கு வந்தன. ஒரே வாரத்தில் எனக்கு எல்லாமே என் மனைவிதான் என்றாகி போனேன். அடுத்த சில நாட்களில் நான் என் மனைவியுடன் நடுவக்குறிச்சி சென்று மாமனார் வீட்டில் சில நாட்கள் புது மாப்பிள்ளை தோரணையில் தங்கியிருந்தேன். அப்போது ஒரு நாள் நானும் என் அருமை மனைவியும் பெரியம்மா வீட்டிற்கு மதிய விருந்து சாப்பாட்டிற்கு சென்றோம். சாப்பிட்டதும் வெயில் உக்கிரமாக தகித்து கொண்டிருந்ததால் ஒரு தனி அறையில் நாங்கள் கதவை சாத்தி கொண்டு ஓய்வெடுத்தோம். என் மனைவி அயர்ந்து தூங்கிவிட்டாள். நான் தண்ணீர் குடிக்க மெதுவாக எழுந்து கூடத்திற்கு வந்தபோது பெரியம்மா பெரியப்பாவிடம் எங்களை பற்றி ஏதோ சொல்ல நான் உற்று கேட்டேன். 20 வருஷமா ஒரு மருமகளாய் இருந்து மாமியார்கிட்ட குடுமிப்புடி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தவளுக்கு திடீர்னு மாமியார் கண்ணை மூடியதும் சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லாம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுகிற சாக்கை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பிள்ளைய வீட்டுக்கு மருமவளா கூட்டியாந்து இவன் மாமியாரா அதிகாரமா காலை நீட்டி உட்கார்ந்துக்கிட்டு எல்லா சண்டையையும் விட்ட இடத்திலிருந்து மறுபடியும் ஆரம்பிக்கலான்னு எப்படி தந்திரமா என் தங்க கணக்கு போட்டிருக்கா பாருங்க.
அட போடி, வீட்டுக்கு வீடு வாசப்படிதான். அதன் பிறகு பெரியப்பா சொன்னது என் காதில் ஏறவில்லை. என் அம்மாவா அப்படி மாடி விடுவாள்? இருக்காது, இருக்கவும் முடியாது. மறுநாள் திம்மராஜபுரம் வந்து சேர்ந்தோம். பெரியம்மா சொன்னது என் மனதை அரித்து கொண்டிருந்தது. அன்று மாலை என் அம்மா என் அருமை மனைவியை மசமசன்னு குதிரை மாதிரி நிற்காத, போய் மொகரைய கழுவு, சாமிக்கு விளக்கேத்து, அவனுக்கு காப்பி போட்டு குடு என்று விரட்டி கொண்டிருந்தாள். என் மனைவி மரியாதையுடன் சரிமா என்று சொல்லிவிட்டு முகம் கழுவ சென்றாள். எனக்கு சுருக்கென்றது. அதென்ன குதிரு மொகர போன்ற அமில வார்த்தை பிரயோகங்கள்? குரலை உயர்த்தி அதென்ன அதிகார தோரணை? நான் 10வது தேராதவன்தான், படிப்பு ஏறவில்லைதான். ஆனால் என்னையே நம்பி வந்திருக்கும் ஒரு அப்பாவி இளம்பெண்ணின் கணவன் நான். அவளின் எந்தவித மன சஞ்சலத்திற்கும் மனவலிக்கும் நான் தான் பொறுப்பு. ஒரு நல்ல ஆண்மகனுக்கு அழகு தன் மனைவியை பொத்தி பொத்தி பாதுகாப்பது, அவளை கண்கள் கலங்காமல் வைத்திருப்பது, வாழ்நாள் முழுவதும் ஒரு அன்பான புரிதலுடன் அவளை மதித்து நல்ல கணவனாக இருப்பது. என் அம்மா இப்போது ஒரு மாமியார். அம்மா மீது பாசமுண்டு. ஆனால் அவளின் மாமியார் அதிகாரத்துக்கு நான் கண்டிப்பாக உடந்தையல்ல. அன்று இரவு முழுவதும் யோசித்தேன். எதையும் வருமுன் காப்பதுதான் உத்தமம். மறுநாள் என் அம்மா அப்பாவிடம் நான் தனி குடித்தனம் போய் என் காலிலேயே நிற்க ஆசைப்படுகிறேன் என்று மரியாதையுடன் சொன்னேன். அதற்குள் என் மனைவி பதட்டத்துடன், என்னங்க அம்மா அப்பா தாங்க நமக்கு தெய்வம் என்றாள். வாஸ்தவம்தான், நமக்கு எப்ப தோணுதோ அப்ப வந்து தெய்வங்களை நேரில் தரிசிக்கலாமே என்றேன். அடுத்த வாரமே நாங்கள் பாளையங்கோட்டைக்கு தனி குடித்தனம் சென்றோம். இப்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம். வீட்டுக்கு வீடு வாசப்படியாவது சுண்டக்காயாவது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த பையன் முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு ஒரு டைலாக் மட்டும் சொல்லிடுறாங்க. கடைசியில் சொன்னது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு வீடு வாசப்படியாவது சுண்டைக்காயாவது, நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதில் இருக்குது அப்படின்னு இவர் சொல்ல வராரு. நம்ம விலகி போயிட்டா அங்கே சண்டை வர்றதுக்கான சந்தர்ப்பமே இல்லைன்னு சொல்ல வராரு. அதுக்காக அவங்கள பார்த்துக்க கூடாதுன்னு சொல்ல வரல, என்னோட தெய்வங்களை நான் அப்பப்போ வந்து வணங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.